வணக்கம் நேயர்களே. விரும்பிய உணவை கூட வாங்கி சாப்பிட பணமில்லை. தன்னுடைய விளையாட்டு ஆர்வத்தால் விளையாட்டு பொருட்களை கூட, தனக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்களை கூட வாங்குவதற்கு பணமில்லை. இவருடைய விளையாட்டு ஆர்வத்தால் தந்தை தனது தொழிலை கூட இழந்திருக்கின்றார். விளையாட்டு போட்டிகளுக்கு சென்றால் வென்றால் 200 ரூபாய் கிடைக்கும் என்ற பந்தயங்களில் விளையாடி அதன் மூலமாக நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டு வாழ்க்கையை நகர்த்தி 2013ஆம் ஆண்டு தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஒரு பிரபலம் தொடர்பாக நாங்கள் தகவலூடாக பரிமாறுகிறோம். 2013ஆம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணியில் IPL போட்டியில் பங்கு பெற்றிய ஹர்திக் பாண்டியா இவருடைய வாழ்க்கை என்ன, எப்படியான பின்னணியில் வந்தார் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கின்றோம். ஹர்திக் பாண்டியா அவனுடைய குடும்பம் ஒரு நடுத்தர குடும்பம், மிகவும் வசதியானவர்கள் அல்ல. விரும்பிய உணவுகளை வாங்கி சாப்பிடக்கூட கடினமான ஒரு குடும்பம். அப்படி இருக்கையில் ஹர்திக் பாண்டியா தன்னுடைய கல்வி காலங்களில் கல்வியை விட விளையாட்டின் மீது அதிக ஆர்வம் கொண்டார். அதனால் விளையாட்டு உபகரணங்களை கூட வாங்கி கொடுக்க பெற்றோரால் முடியவில்லை. இவருடைய ஆர்வத்தை புரிந்து கொண்ட பெற்றோர் என்னதான் நடந்தாலும் பிள்ளையை ஒரு மாதிரி விளையாட்டில் அவன் விருப்பப்பட்டபடி கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தார்கள். டென்னிஸ் பந்துகளை வாங்கி கொடுத்து இவருடைய விளையாட்டை ஆர்வத்தை அவர்கள் தீவிரப்படுத்தினார்கள். கிரிக்கெட் விளையாட்டை ஆர்வப்படுத்தினார்கள். தன்னுடைய தொழிலை கூட விட்டு உபகரணங்களை விற்று பிள்ளைக்காக விளையாட்டு உபகரணங்களை ஹர்திக் பாண்டியாவின் தந்தை வாங்கி கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் தன்னுடைய அண்ணனுடன் சேர்ந்து ஹர்திக் பாண்டியா கிரிக்கெட் விளையாட போவாராம். ஒரு மேட்ச் வென்றால் 200 ரூபாய். அந்த 200 ரூபாயை வைத்துத்தானாம் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிடுவார்கள். இவ்வாறு இருந்தவர் 2013ஆம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ் அணியில் IPL போட்டியில் தெரிவானார். இவருடைய விளையாட்டினுடைய திறமையினால் மும்பை இந்தியன்ஸ் அணி இவரை இணைத்து கொண்டது. அதன் அடிப்படையில் இப்பொழுது ஹர்திக் பாண்டியா பற்றி சொல்ல தேவையில்லை. அவர் அணிந்திருக்கின்ற கை கடிகாரம் மட்டும் 8 கோடி பெறுமதி என்று சொல்லப்படுகிறது. 11 மில்லியன், கிட்டத்தட்ட 91 கோடிகளுக்கு இப்பொழுது அவர் சொந்தக்காரராக இருக்கின்றார். 15 கோடி வரையில் இவருக்கு IPL சம்பளம் வழங்கப்படுகிறது. இவர் 2020ஆம் ஆண்டு செர்பியாவின் நடிகை நடாஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் செய்த அதே வருடத்தில் அவருக்கு குழந்தை கிடைத்தது, ஆண்மகன். அவர் திருமணத்திற்கு முன்பே மனைவி கர்ப்பமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது அவர்கள் பிரிந்திருப்பதாக சில செய்திகள் சமூக வலைத்தளங்களில் வந்தாலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆயினும் இவர்களுடைய சொத்து மதிப்புகள், இவருடைய தனியொரு ஜெட் விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய அளவு இவருக்கு சொத்து இருக்கிறது. கடிகாரம் மட்டுமே 8 கோடி பெறுமதி என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு 91 கோடிகளுக்கு சொந்தக்காரர், 11 மில்லியனுக்கு சொந்தக்காரராக ஹர்திக் பாண்டியா இருக்கிறார். இவருடைய அதிக ஆர்வமும் விளையாட்டினுடைய பக்தியும் தீவிர பயிற்சிகளும் இவரை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது.
தன்னுடைய ஊரில் பெற்றோருடன் இருக்கின்ற பொழுது நான் சொன்னது போல தன்னுடைய அண்ணனுடன் சென்று வேறு கழகங்களுடன் வீரர்களுடன் விளையாடி அதில் வென்று காசுக்கு பந்தயத்திற்கு விளையாடுவாராம். 200 ரூபாய்க்கு பந்தயம் வைத்து விளையாடி வெல்லுவாராம். அதை வைத்துத்தான் குடும்பத்தில் எல்லோரும் நூடுல்ஸ் போட்டு சாப்பிடுவார்களாம். பாருங்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய பிரபலங்களுடைய குடும்ப பின்னணிகள் ஆரம்பங்களில் அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நாங்கள் எல்லாம் எவ்வளவோ மேலே இருக்கிறோம் இல்லையா? இருந்தாலும் எங்களால் ஒரு சாதனையை செய்ய ஏன் முடிவதில்லை என்று எங்களுக்குள் நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்று இருக்கக்கூடிய பிரபலங்கள் யாவரும் இதே நிலைமையில் இருந்தவர்கள் அல்ல, இருந்து வந்தவர்களும் அல்ல. பாருங்கள், எவ்வளவு குடும்ப பின்னணியினுடைய வறுமையில் இருந்து வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கையில் ஏதோ ஒன்று நாங்கள் எங்களிடம் இருக்கிறது இல்லையா, அதை வைத்துக்கொண்டு ஏன் எங்களால் முன்னுக்கு வர முடியாது என்பதை சிந்திப்போம், செயல்படுத்துவோம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. வணக்கம்.